அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்கறது வந்து கடகராசி. நம்ம கடகராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் முழுவதும் எப்படி இருக்குது, இந்த முப்பது நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, அதுவும் இல்லாமல் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த மே ஒன்றாம் தேதியே வந்து குரு பெயர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அதனால் இந்த மாதம் முழுவதும் பல்வேறு கிரகநிலை மாற்றங்களும் உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. அதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த கடகராசிக்காரங்க எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா மேலும் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம Tamil Pesu சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம கடகராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, நம்ம கடகராசியில் பிறந்த புனர்பூசம் நான்காம் பாதம் பூச நட்சத்திரக்காரங்க ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மே மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். இந்த மாத கிரக நிலையை பொறுத்தவரையிலும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு, அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் புதன், குரு, ராகு, செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்கிரன் என கிரகநிலைகள் அமைந்திருக்கு. இந்த மாதம் முப்பது நாட்களும் கிரகநிலைகள் இவ்வாறு தான் இருக்கும். இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுதுன்னா மே ஒன்றாம் தேதி அன்னைக்கே குரு பகவான் தொழில் ஸ்தானத்திற்கிலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். மே ஏழாம் தேதி அன்று புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறியிருக்கிறார். மே பதிமூணாம் தேதி அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுறாரு. மே இருபதாம் தேதி அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே இருபத்தி நாலாம் தேதி அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த கிரகநிலை மாற்றங்கள்லாம் இந்த தேதிகளில் மாற இருக்கிறது. இதன் மூலிமா உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்ம கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. கர்மமே கண்ணாக விளங்கும் நம்ம கடகராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் எல்லோரையும் நேசிக்கக்கூடியவராக இருப்பீங்க. கொஞ்சம் பதற்றத்தை குறைத்துக்கிட்டிங்கன்னா நற்பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைக்கு கூட ரொம்ப பதட்டப்படுவீங்க. அதனாலேயே நிறைய முடிவுகளை உங்களால் தெளிவால் எடு தெளிவாக எடுக்க முடியாத போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஒரு செயல்லையும், அதாவது எந்த ஒரு பிரச்சனையும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பதற்றமில்லாத நல்ல ஒரு முடிவு நீங்கள் எடுப்பீங்க. இந்த மாதம் மாதம் முழுவதுமே உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்களில் எந்த இடையூறுமின்றி நல்லா நடைபெறும். அதே மாதிரி திருமண வரன் யாராவது பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதத்தில் நீங்கள் திருமண முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா, திருமண வரன் பார்க்குறதா இருந்தால் மு முயற்சிக்கான செயல்லாம் செஞ்சிங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பும் சில பேர்த்துக்கு இருக்குது. ஆனால் உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் மூலிமா நிறைய நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. வெளியூர் பயணத்தில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நண்பர்கள் பல விதங்களில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மனம் ரொம்ப தெளிவாக இருக்கும். அதே மாதிரி ஆக்கப்பூர்வமாக எந்த ஒரு செயலையும் யோசித்து செயல்படுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த இடையூறு எல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுனா வரையிலும் படாத கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையிலேயே டோட்டலாக சேஞ்ச் ஆக போகுது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கெல்லாம் கடித போக்குவரத்து மூலியமாகவும் அனுகூலமான பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சில பேர்லாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் இந்த டைமில் விரிவுபடுத்துனீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவங்க திருப்தியாக இருக்கிறதா உணருவாங்க. அதே மாதிரி பண வரத்து சக ஊழியர்களிடம் உதவியாக இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது புதிய தொழில் தொ தொடங்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக புதிய தொழிலெலாம் தொடங்கலாங்க. அதுக்கு உங்களோட உடன் பணிபுரியும் பணியாளர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதே மாதிரி குடும்ப அதிபதி சூரியன் சஞ்சாரத்தால் கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். இதுனா வரையிலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேச முடியாமல் பிரிந்து இருந்த தம்பதிகள் கூட இனி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பாங்க. அதனாலேயே நல்ல மனமகிழ்ச்சியான சூழ்நிலை அனைத்தும் நடைபெறும். அவர்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மனம் ரொம்ப தெளிவாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த மே மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அனைத்து விதங்களிலும் நல்ல ஒரு முன்னேற்றமும் நன்மையும் கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகளெல்லாம் உங்களை வந்து சேர்வதற்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. அரசியலில் உள்ளவர்களுக்கு கொடுத்த வாக்கெல்லாம் காப்பாற்றி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க நம்ம கடகராசிக்காரர்கள். நண்பர்கள் மூலியமாகவும் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே கிடைக்கும். மற்றவர்களால் கைவிடப்பட்ட காரியங்களை கூட நீங்கள் திறமையாக செயல்பட்டு அதை செய்து முடித்து வெற்றியும் பார்ப்பீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடிவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மாணவர்கள் ரொம்ப திறமையாக செயல்படுவீங்க. எக்ஸாம் எழுதிட்டு மார்க் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு கூட இந்த கடகராசியில் பிறந்த மாணவர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சக மாணவர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. கல்வியில் உங்களுடைய ஆர்வம் அதிகரித்து காணப்படும். நம்ம கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் உங்களுடைய காரியங்களில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். மனக்குழப்பம்லாம் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கும். இது நாள் வரையிலும் மனக்குழப்பத்தினாலையும் மன பிரச்சனையினாலும் நிறைய போராடிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மாதிரி நம்ம க கடகராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக பணியில் அதிக நாட்டம் அதிகரிக்கும். இது நாள் வரைக்கும் ஆன்மீக பணியில் அதிகமாக ஈடுபடாதவங்க கூட இந்த மே மாதத்துக்கு அப்புறம் ஏதாவது கடவுளை வணங்கினா நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் மன மகிழ்ச்சியாகவும் இருக்குது அப்படின்னு நினச்சி இனிமேல் வந்து ஆன்மீகத்தில் உங்களுடைய கவனம் அதிகரிக்கும். பண வரத்து நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும். உங்களுடைய காரியங்களில் அனுகூலம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மனோதைரியம் அதிகரித்து இப்போ காணப்படும். வீடு, வாகனம் இந்த மாதிரி ஏதாவது தொடர்பான விஷயங்களில் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வண்டி வாகனங்களில் செல்லும்போது பார்த்து நிதானமாக செல்வது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் அனைத்துமே கிடைக்கும். ராசியில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. அதன் மூலிமா நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பழைய பாக்கியெல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அந்த பாக்கியெல்லாம் இந்த மாதத்தில் வசூலாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கடனால் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த கடன்லாம் அடைச்சி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக பணியாளர்களால் சில சின்ன டென்ஷன்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. கட்டிடக்கலையில் சார்ந்த தொழிலில் இருப்பவங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உடலை பற்றி தவறான எண்ணங்கள் தோன்றி மறையும். அதே மாதிரி உடல் நல்லா நம்ம ஆரோக்கியமாக தான் இருக்கோமா அப்படின்லாம் சில பேர்த்துக்கு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எந்த ஒரு இதையும் மருத்துவரோட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தோட நல்ல சந்தோஷமான தருணங்களை நீங்கள் அனுபவிப்பீங்க. அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அதே மாதிரி நம்ம கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நிறைய நாளாக இந்த வரன் தேடிட்டு இருந்தால் ஆனால் நல்ல ஒரு வரன் அமையாத அமையவே இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு இனிமேல் வரன் தேட ஆரம்பிச்சிங்கன்னா இல்லை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விலகி நின்ற உறவுகள் கூட இப்போ உரிய நேரத்தில் உங்களுக்கு வந்து கை கொடுப்பாங்க.
இது நாள் வரையிலும் ஒதுங்கி நின்ற நண்பர்கள் கூட இப்போ உங்களுக்கு வந்து கை கொடுக்குற நிலமையில இருக்கிறாங்க. புதிய வீடு செல்வது பற்றி ஒரு நல்ல ஒரு தெளிவான முடிவெல்லாம் எடுப்பீங்க. இதனோட உயர்கல்வி செல்வதற்கான வேலையெல்லாம் ஆரம்பிப்பது நல்லது. கணவன் மனைவி இடையே இருந்த மனக்கசப்பெல்லாம் நீங்கி நல்ல ஒரு உற்சாகம் பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இடையிடையே சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு அபிராமி அந்தாதி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க.
சொல்லி.
உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி பிரகாசமான எதிர்காலம் அமையும். அதே மாதிரி அம்மனுக்கு நெய் தீபம் போடும்போது பஞ்சமுக விளக்கு கொண்டு நெய் தீபம் ஏற்றுவது ரொம்பவும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உங்களுக்கு மூணு நாலு முப்பது முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.